ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், ஸோ எல்லாருமே வந்து நம்ம மெரினா பீச்சுக்கு வந்து போயிருப்போம். அப்படி மெரினா பீச்சுக்கு போகும்போது அந்த வங்கக்கடலை நோக்கி வந்து ஒரு குதிரையில வந்து ஒரு சிலை வந்து இருக்கும். அந்த சிலை பேர் தான் வந்து பார்த்தீங்கன்னா வந்து சர் தாமஸ் முண்ட்ரோ சிலை. இந்த சிலை ஏன் வந்து இங்கே இருக்குன்னு தெரியுமா? இந்த சிலையை நம்ம எல்லாருமே வந்து பார்த்துருப்போம். ஆனால் அதை பற்றி நமக்கு அந்த அளவுக்கு வந்து தெரியாது. சும்மா நம்ம போவோம், பார்த்துட்டு வருவோம். ஆனால் இந்த சிலையோட உண்மையான வரலாறு என்னன்னு உங்களுக்கு தெரியுமா? அது தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் அப்புறம் யூஸ்ஃபுல்லான வீடியோ உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுக்கு அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இந்தியாவில் வந்து பல்வேறு இடங்கள்ல வந்து காலரா நோய் வந்து அதிகமாக வந்து பாதிக்கப்பட்டிருந்தது. அப்போது இந்த சர் தாமஸ் முண்ட்ரோ வந்து என்ன பண்றாருன்னா வந்து அவங்க எல்லாருமே வந்து நேரில் போய் பார்த்து ஆறுதல் சொல்றாங்க. அப்படி ஆறுதல் சொல்லும்போது இவர் என்ன பண்றாருன்னா காலரா நோயால் பாதிக்கப்பட்டு இவர் வந்து இறந்து போயிடுறாரு. இவர் எதுக்காக வந்து இந்தியாவுக்கு வரணும், எதுக்காக வந்து இங்கே வந்து இறக்கணும் யாருக்காவது யோசிச்சிருப்போமா? ஸோ அதை நம்ம வந்து பார்க்கலாம். இவர் ஆயிரத்தி எழுநூத்தி அறுபத்தி ஓராம் ஆண்டு ஸ்காட்லாந்தில் உள்ள கிளம்போ என்ற இடத்துல தான் வந்து பிறக்கிறாரு. இவருக்கு பார்த்தீங்கன்னா வந்து இவர் கூட பிறந்தவங்க வந்து நான்கு சகோதரர்கள் இருக்காங்க. அது மட்டும் இல்லாம இவருக்கு வந்து இரண்டு சகோதரிகள் வந்து இருக்காங்க. இவருக்கு சின்ன வயசுலேயே வந்து அம்மை நோய் வந்து பாதிக்கப்படுது. அப்படி பாதிக்கப்படும் போது இவருக்கு என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா இவருடைய செவித்திறன் வந்து பறி போயிடுது. அது மட்டும் இல்லாம இந்த சர் தாமஸ் முன்ரோக்கு வந்து ரொம்ப ஆசை என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்ம எப்படியாவது வந்து இராணுவத்துல வந்து சேரணும்னு ரொம்ப ஆசையா இருந்தாரு. ஆனா வந்து இவருடைய குடும்பத்தினுடைய சூழ்நிலை மற்றும் வறுமை, அது மட்டும் இல்லாம இவருடைய அப்பாவின் எதிர்ப்பு காரணமாக இவர் ஆயிரத்தி எழுநூத்தி எழுபத்தி ஒன்பதாம் ஆண்டு பார்த்தீங்கன்னா வந்து இராணுவத்துல வந்து கேடட்டாக வந்து பணிபுரிகிறாரு. அதாவது வந்து சிப்பாயாக வந்து பணிபுரிகிறாரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எழுநூத்தி எண்பதாம் ஆண்டு என்ன பண்றேன்னா இவர் வந்து மன்றோ கப்பலேருந்து நம்மளுடைய மெட்ராஸுக்கு வந்து தரை இறங்குறாரு. இவர் தரை இறங்குனதுமே இவர் வந்து என்ன பண்றாருன்னா வந்து பரங்கிமலை, வந்தவாசி, புதுச்சேரி, சிதம்பரம், வேலூர், ஆரணி, குண்டூர், பாரமகால், கர்நாடகா போன்ற பகுதிகளை வந்து நிர்வாகியாக வந்து பணிபுரிகிறாரு. அது மட்டும் இல்லாம இவருடைய இந்த திறமையை பார்த்து அந்த நாட்டினுடைய கவர்னர் வந்து என்ன பண்றாருன்னு பாத்தீங்கன்னா வந்து அவரோட பேர் வந்து பாத்தீங்கன்னா வந்து காரல் லிவிஸ். இவர் என்ன பண்றாருன்னா, சரி ஓகே, இனிமே நீங்க வந்து இராணுவத்துல இருக்க வேண்டாம், நீங்க வந்து குடிமை பணிகளுக்கு போய் மக்களுக்கு வந்து சேவை செய்யுங்கன்னு சொல்லி என்ன பண்றாரு, இராணுவத்துல இருந்து அவர் வந்து நீக்கி வந்து குடிமை பணிகளுக்கு வந்து அனுப்புறாரு. அதுக்கப்புறமா இவர் என்ன பண்றாருன்னு பாத்தீங்கன்னா வந்து சேலம், தருமபுரி, ஊத்தங்கரை மற்றும் திருப்பத்தூர் பகுதிகளை உள்ளடக்கிய பாராமஹால் என்ற பகுதிகளை தான் வந்து என்ன பண்ண வந்து நிர்வகித்து வந்தாரு. அப்படி நிர்வகிக்க போகும்போது இவர் என்ன பண்ணாருன்னு பார்த்தீங்கன்னா வந்து மக்களோட வந்து மற்ற பிரிட்டிஷ் அரசாங்க அதிகாரிகள் போல இல்லாம இவர் வந்து ஈஸியா எல்லாருக்கூடயும் பழகுவாரு. அது மட்டும் இல்லாம மற்றவங்களுக்குடைய உணர்வை வந்து மதிப்பு கொடுப்பாரு. இப்படி இருக்கும்போது இந்த பிரிட்டிஷ் அரசாங்கம் வந்து என்ன பண்றாங்கன்னா வந்து மக்கள்கிட்ட வந்து அதிகமாக வந்து வரி வசூலிக்கிறாங்க. ஆனா இவங்க வந்து நேரா போய் வரி வசூலிக்க மாட்டாங்க. இந்த ஜமீன்தார் மூலியமா வந்து எங்கெங்கெல்லாம் வந்து வரி வசூலிக்கிறாங்களோ அங்கங்க உள்ள ஜமீன்தார் கிட்ட என்ன பண்ணுவாங்க, இவங்க வந்து சொல்லி அவங்க மூலியமா என்ன பண்ணுவாங்க, வரியை வந்து வசூலிப்பாங்க.
அப்படி இருக்கும்போது இந்த ஜமீன்தார்கள் வந்து அதிகமாக வந்து வசூலிக்க ஆரம்பிக்கிறாங்க. அதாவது பிரிட்டிஷ் அரசாங்கம் சொன்ன வரியை விட இவங்க வந்து அதிகமாக வந்து வரியை வந்து வசூலிக்க ஆரம்பிக்கிறாங்க. ஸோ அந்த வரியை வசூலிச்சது வந்து ஒரு பங்கு வந்து என்ன பண்ண பிரிட்டிஷ் அரசாங்கள்ட்ட கொடுத்துட்டு மற்றதெல்லாம் என்ன பண்றாங்க, இந்த ஜமீன்தார் வந்து எடுத்துக்கிறாங்க. ஸோ இதெல்லாம் கேள்விப்பட்ட இந்த இவர் மன்றம் என்ன பண்ணாருன்னு பார்த்தீங்கன்னா வந்து ஸோ என்ன சொல்றாருன்னா வந்து இனிமே வந்து நீங்க வரி வசூலிக்கணும்னா அரசு அதிகாரிகள் மட்டும்தான் போயிட்டு மக்கள்கிட்ட வந்து வரி வசூலிக்கணும், இடைத்தரகர்கள் வந்து யார் மூலியமா நீங்க வந்து வரி வசூலிக்க கூடாதுன்னு என்ன பண்றாரு இவர் வந்து சொல்றாரு. அதுக்கப்புறமா இந்த பிரிட்டிஷ் அரசாங்கம் வந்து என்ன பண்ணுது பார்த்தீங்கன்னா இவருடைய பணிகளை வந்து பார்த்து வந்து இவர் வந்து அதிகமாக வந்து நியமனம் வந்து கொடுக்குறாங்க. ஸோ இதெல்லாம் பார்த்து தமிழக மக்கள் என்ன பண்ணிட்டாங்கன்னா இவர் வந்து சர் தாமஸ் மன்ரோ தான் அழைச்சிட்டு வந்திருந்தாங்க. இப்படியெல்லாம் இருக்கும்போது சர் தாமஸ் முண்ட்ரோ வந்து என்ன பண்றாருன்னு பார்த்தீங்கன்னா வந்து ஆயிரத்தி எட்நூத்தி இருபதாம் ஆண்டு என்ன பண்றாருன்னு பார்த்தீங்கன்னா வந்து ஒரு பாராளுமன்றத்துல வந்து ஒரு பெரிய வந்து ஒரு மாநாடு நடக்குது. அப்ப என்ன பண்றாரு இவர் என்ன பேசுறாருன்னு பாத்தீங்கன்னா வந்து ஸோ இந்திய மக்கள் வந்து அவங்களோட தேவைகளை வந்து அவங்க அவங்களே வந்து பூர்த்தி செஞ்சுக்கிறாங்க. ஸோ யாருடைய உதவி வந்து எதிர்பார்க்கறது இல்லை. அது மட்டும் இல்லாம இவங்களுடைய பருத்தி ஆடைகள் துணிகள் எல்லாமே வந்து நல்லா வந்து விலை போகுது. அப்படி இருக்கும்போது இவங்களுடைய பொருள்கள் வந்து இங்கிலாந்துக்கு வந்து விற்பனையாகும் போது வந்து வரி வந்து அதிகமாக வந்து வசூலிக்கிறாங்க. அதே மாதிரி வந்து இங்கிலாந்துல இருந்து வரக்கூடிய பொருட்கள் இந்தியாவுக்கு வந்து பாத்தீங்கன்னா வந்து குறைவாக வந்து வரி வசூலிக்கிறாங்க. ஸோ இப்படியெல்லாம் இல்லாம வந்து எல்லாத்துக்குமே வந்து ஒரே வந்து ஈக்குவலான வந்து வரியை போடணும்னு சொல்லி என்ன சொல்றாங்க. ஸோ இதுக்கு எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா ஒத்துக்கிட்டாங்க. அப்படி இருக்கும்போது இவருடைய நிர்வாக பிரிவுகளை வந்து மந்திராலயம் ஸ்ரீ ராகவேந்தர் கோயில் வந்து இருந்துச்சு. அந்த கோயிலுக்கு வந்து பாத்தீங்கன்னா வந்து பிரிட்டிஷ் அரசாங்கம் வந்து சில வந்து இடங்களை வந்து கொடுத்திருந்தாங்க. ஸோ அந்த இடங்களை வந்து எனக்கு வந்து மீண்டும் வேணும் என சொல்லிட்டு என்ன பண்ணிட்டு இருக்காங்க, இந்த தாமஸ் மன்றோ வந்து அனுப்புறாங்க. ஆனா அவரு அங்க போய் பார்த்ததுக்கு அப்புறம் தான் தெரியுது பிரிட்டிஷ் அரசாங்கத்தை விட இந்த இடம் வந்து ராகவேந்திர மந்திராலயம் வந்து அதிகமாக வந்து நல்லா வந்து பராமரிச்சுட்டு வந்துட்டு இருந்தாங்க. அப்படி இருக்கும்போது இவர் என்ன சொல்றாருன்னா வந்து நீங்க இந்த இடத்த வந்து பிரிட்டிஷ் அரசாங்கத்துக்கு தர தேவை கிடையாது, ஸோ நீங்களே நல்லா தான் வந்து பராமரிச்சுட்டு வந்துட்டு இருக்கீங்க, அதனால வந்து இதை நீங்களே வந்து வச்சுக்கோங்கன்னு சொல்லி என்ன பண்றாங்க பிரிட்டிஷ் பிரிட்டிஷ் அரசாங்கத்துக்கு வந்து ஒரு கடிதம் வந்து எழுதி வந்து அனுப்புறாரு. இவர் வந்து ஆட்சி புரிந்த இடத்துல மிகவும் வந்து இவருக்கு பிடிச்ச இடம்னு பார்த்தீங்கன்னா வந்து கடப்பா தான். ஸோ கடப்பாவை கூட புத்தே கொண்ட இடத்த தான் இவருக்கு வந்து ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ஓகேவா? அப்படி இருக்கும்போது அந்த நாட்கள்ல வந்து அந்த இடத்துல என்ன ஆகுது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா வந்து அதிகமாக வந்து பஞ்சம் ஏற்படுது. அது மட்டும் இல்லாம அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு வருஷம் கழிச்சு வந்து மறுபடியும் வந்து அதிகமாக வந்து வெள்ளப்போக்கு, மழை அதிகமாக பெஞ்சு வந்து கால்வாய் எல்லாமே வந்து உடஞ்சிருச்சு. இப்படி உடஞ்சிக்கிட்டு இருக்கும்போது என்ன பண்றாங்க, அந்த மக்கள் வந்து இவர்கிட்ட சொல்றாங்க, இதை நாங்கள் வந்து சரி செய்யணும்னா எங்களுக்கு வந்து ஏழு லட்சம் ரூபாய் செலவாகும், ஸோ நீங்க தான் தரணும்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஆனா இவர் வந்து என்ன பண்ணாரு, யோசிக்கவே யோசிக்காம நீங்க வந்து அந்த பணியை வந்து மேற்கொள்ளுங்க, நான் உங்களுக்கு வந்து நான் வந்து உங்களுக்கு பணம் தரேன்னு சொல்லிட்டு சொல்றாரு. ஆனா வந்து இவர் வந்து யாருக்கிட்டையுமே வந்து பர்மிஷன் வாங்கவே இல்லை. ஒரு சுப்ரீம் கோர்ட்டுக்கிட்டயோ எந்த ஒருத்தையுமே பர்மிஷன் வாங்காம இவர் ஸ்ட்ரைட்டா என்ன பண்றாரு, பணத்தை வந்து கொடுக்குறாரு. ஸோ அதுக்கப்புறமா அந்த பணிகள் எல்லாமே சீர்வடைஞ்சிட்டது. அதுக்கப்புறம் மறுபடியும் பார்த்தீங்கன்னா வந்து ஸோ ஆந்திராவில் வந்து கடப்பால வந்து மறுபடியும் வந்து என்னென்ன பார்த்தீங்கன்னா வந்து காலரா நோய் வந்து அதிகமாக வந்து வருது. அப்போ வந்து என்ன பண்றாரு, சரி ஓகே எனக்கு வந்து மனசு வந்து ரொம்ப உளைச்சலா இருக்கு, நான் அந்த இடத்துக்கு வந்து போயிட்டு வரேன்னு சொல்லிட்டு சொல்றாரு. ஆனா இவங்க கூட இருக்கிறவங்க என்ன சொல்றாங்கன்னா, இப்போதைக்கு நீங்க அங்க போகாதீங்க, அங்க வந்து காலரா நோய் வந்து அதிகமாக இருக்கு, அதனால நீங்க முடிஞ்சதுக்கு அப்புறம் நீங்க வந்து போங்கன்னு சொல்றாங்க. ஆனா இதை கேட்ட உடனே எப்படி நான் எப்படி போகாம இருக்க முடியும், ஸோ என்னுடைய மக்கள் நான் கண்டிப்பாக நான் அவங்களுக்கு போயிட்டு ஆறுதலை பார்த்து அவங்களுக்கு தேவையான உதவிகள் வந்து செய்வேன்னு சொல்லிட்டு என்ன பண்றாரு, இவர் இங்கேருந்து கிளம்பி போறாரு. ஸோ கிளம்பி போனதுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா வந்து ஒரு ஏகப்பட்ட மக்கள் வந்து உதவியெல்லாம் செய்யறாரு. அதுக்கப்புறமா என்ன பண்றாரு, இவர் தனியாக வந்து ஒரு முகாம் போடுறாரு. ஸோ முகாம் போடுறப்ப பார்த்தீங்கன்னா வந்து இவருக்கு வந்து என்ன ஆச்சுன்னு பார்த்தீங்கன்னா வந்து காலரா வந்துருச்சு. அதனால வந்து ஆயிரத்தி எட்நூத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா இவர் எவ்வளவு சிகிச்சை வந்து கொடுக்குறாங்க. ஆனா சிகிச்சை பலன் வந்து ஜூலை மூன்றாம் தேதி என்ன பண்றாருன்னு பார்த்தீங்கன்னா இவர் வந்து இறந்துடுறாரு. அது மட்டும் இல்லாம இவர் இறந்த மூணே நாள் என்னன்னு பார்த்தீங்கன்னா மறுபடியும் வந்து ஒரு கேப்டன் வந்து மக்லியாட் என்ன பண்றாரு, பதவி வந்து இருக்கிறாரு. ஆனா இவருக்கு வந்து என்ன ஆச்சுன்னு பார்த்தீங்கன்னா காலரா நோய் வந்து பாதிப்படைஞ்சிச்சு. இவருக்கு வந்து இறந்து போறது நல்லாவே தெரிய தெரிஞ்சிருச்சு. அதனால இவர் என்ன சொல்றாருன்னா, நான் எப்படி நான் வந்து இறந்து போயிடுவேன், அதனால நீங்க என்ன பண்றீங்க, நீங்க வந்து மன்றோ இறந்த அந்த கல்லறைக்கு பக்கத்துல வந்து என்னை வந்து அடக்கம் பண்ணுங்கன்னு சொல்றாரு. ஸோ அதுக்கப்புறமா ஆயிரத்தி எட்நூத்தி முப்பத்தி ஓராம் ஆண்டு திருமதி மன்றோ வந்து என்ன பண்றாருன்னா வந்து அவருடைய உடலை வந்து சென்னைக்கு வந்து கொண்டு வாங்கன்னு சொல்றாங்க. ஸோ இதுக்கு எல்லாமே ஒத்துக்கிட்டு என்ன பண்றாங்க, அவங்களுடைய உடலை வந்து சென்னைக்கு கொண்டு வந்து அவங்களுடைய அந்த அடைக்கலம் மாதா அந்த திருத்தலத்தை வந்து அடக்கம் பண்றாங்க. அதுக்கப்புறமா இந்த மெரினா பீச்சோட சிலையை வந்து எப்ப நிறுவுறாங்கன்னா ஆயிரத்தி எட்நூத்தி முப்பத்தி ஆறாம் ஆண்டு என்ன பண்றாங்க, இந்த சிலையை வந்து நிறுவுறாங்க.